Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி உங்கள் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஸ்ரீலங்கன் ஸ்டைல் egg roti எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் குயிக்காகவே செஞ்சிடலாம். அண்ட் அதோட இது ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. பொதுவாக நம்ம பரோட்டா செஞ்சு தான் egg roti செய்வோம் இல்லையா? பட் அப்படி இல்லாமல் சட்டுன்னு 5 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த எக் ரொட்டியை செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடுவீங்க, அந்த அளவுக்கு ஈஸியான ரெசிபி. இந்த ஈஸியான டேஸ்டியான egg roti எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த egg roti செய்கிறதுக்கு முதல்ல மிக்சிங் பவுலில் நான் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அண்ட் இது கூடவே அதே கப்பால், அதாவது நாம் எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அதே கப்பால் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. முக்கியமாக தண்ணி சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே தடவையில் எல்லாத்தையும் சேர்த்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு விஸ்க் வச்சு கட்டிகள் இல்லாதபடி இதை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். இதுக்காக நீங்கள் பிளெண்டர் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இது கூட நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். அண்ட் அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சுகரும் சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து இது ஒரு தடவை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். இப்போ இது ஒரு ஸ்டெய்னர் வச்சு கட்டிகள் இல்லாதபடி நல்லாவே வடிச்செடுத்துக்கொள்ளலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதாவது நம்ம தோசைக்கெல்லாம் கரைப்போம் இல்லையா, அதே பதத்துக்கு இருக்கணும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக இந்த egg roti செய்கிறதுக்கான எக்கை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்காக நான் மீடியம் சைஸில் 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் இது கூடவே மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக லீக்ஸை இந்த மாதிரி கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்காக நீங்கள் ஸ்ப்ரிங் ஆனியன் கூட தாராளமாக சேர்த்துக்கொள்ளலாம். அண்ட் அதோட பாதி கேரட்டை இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் அது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் 3 பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறமா நான் எடுத்து வச்சுருக்க முட்டையை உடைச்சி ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். கூடவே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், லீக்ஸ், கேரட், பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இது கூட காரத்துக்காக நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கொள்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் அண்ட் அது கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கரண்டி இல்லைன்னா விஸ்க் வச்சு இதை நல்லாவே நுர பொங்குற அளவுக்கு இதை பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கப்புறமா இந்த egg ரொட்டியை செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த பேனில் ஒரு கரண்டி மாவை சேர்த்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இந்த பேன் பார்த்தீங்கன்னா நான் சூடு எதுவுமே பண்ணல.
இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 செகண்ட்ஸ்லேயே குக் ஆகி வந்துடும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எக்கை சேர்த்து ஒரு கரண்டியால் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இதில் உங்களுக்கு சீஸ் கூட தாராளமாக சேர்த்துக்கொள்ளலாம், இன்னும் ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். முக்கியமாக இந்த ரொட்டியை 100% குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா இது மடிக்கும் போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக வராது. இதுக்கப்புறமா 4 ஓரங்களையும் இந்த மாதிரி ஒரு சதுர ஷேப்பில் மடித்து விட்டுக்கொள்ளுங்க. அதாவது நான் இதில் மடிக்கிற மாதிரியே மடித்து விட்டுக்கொள்ளுங்க. மடித்ததுக்கு அப்புறமா உங்கள் கரண்டியால் இந்த மாதிரி 4 பக்கங்களையுமே நல்லாவே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இந்த பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் இதை நல்லாவே குக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஆயில் சேர்க்கும்போது ரொம்ப அதிகமாக சேர்த்துடாதீங்க. இப்போ இந்த ரெண்டு சைடுமே லைட்டான கோல்டன் கலர் ஆகும் வரைக்கும் இதை மாற்றி மாற்றி போட்டு விட்டு குக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவுலையுமே இந்த எக் ரொட்டியை செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ அவ்வளவுதான், நம்மளுடைய எக் ரொட்டி ரொம்ப குயிக் அண்ட் ஈஸியாக சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. எக்ஸாக்டாக நம்ம கடைகளில் வாங்குகிற அதே முட்டை ரொட்டியை ரொம்ப ஈஸியாக வீட்டிலையே செஞ்சிடலாம். இதை நீங்கள் வீட்டில் தான் பண்ணினீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இது நீங்கள் கோதுமை மாவில் செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இதுக்கு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவைப்படாது. இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட செஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். ஸோ இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வாழ்க்கையில் ஒரு முயற்சி. இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. என்ன போல் முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, தோள் கொடுங்க. இதே போல் மீண்டும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். Bye bye.